Hallelujah, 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 hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
பரிசுத்தர், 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 உலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது.
பரிசுத்தர் பரிசுத்தர், உலகின் தேவனாகிய ஆண்டவர், உமது மகிமையிலே உங்களுக்கு ஹோசானா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
இந்த நல்ல வேளையிலும் எங்களை இந்த இடத்திலே ஏற்படுத்தி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான கிருபையை பண்ணி இருக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துவீராக ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பரிசுத்தத்தின் ஆவியினால நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய அக்கினி தொடுகளினாலே தொட்டு உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை கழுவி அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
Sinai மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருக்கிற பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, இந்த பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்தீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
வாழ்க்கையில செழிப்பை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, சரீரத்திலே நல்ல பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, திரும்பின பக்கமெல்லாம் நன்மைகளா நீர் எங்களுக்கு செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீரே சகலத்திலும் மேலான சர்வ வல்ல தேவனாய் இருந்து ஆண்டவரே எங்களை வல்லமையோடு நடத்துகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen,
அப்பா நீரே எங்களை பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen.
அப்பா நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான பாக்கியத்தை தந்திருக்கிறீங்கள, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ராஜா உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. அப்பா இந்த ஜெப வேளை முழுவதும் நீங்க பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா, வல்ல மீட்பரின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். காக்கிற தெய்வம் எங்களுக்கு உண்டு ஆண்டவரே. கலக்கம் எங்களுக்கு இல்ல ஆண்டவரே. கண்ணீரும் எங்களுக்கு இல்ல ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. காண்கிற உலகம் இது எங்களோட இல்ல ஆண்டவரே. ஆனால் காணாத பரலோகத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா நாங்களும் எங்கே பார்க்கிறோம் ஆண்டவரே. பரலோகம் தான் எங்களுடைய குடியிருப்பு ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் ஆண்டவரே சீக்கிரம் எங்களிடத்திலிருந்து நீங்கி போகும் ஆண்டவரே. ஆனால் நீர் மகிமையோடு வந்து ஆண்டவரே எங்களை அப்பா உம்முடைய கண்ணின் கருமணி போல அணைத்துக் கொள்ளுவீங்க ஆண்டவர், வாரிக்கொள்ளுவீங்க ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாது பரலோகம் தான் எமது குடியிருப்பு. காண்கிற உலகம் நமது இல்லை, காணாது பரலோகம் தான் நமது குடியிருப்பு, எமது குடியிருப்பு.
காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சிதான் என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் வாழ்வில், செழிப்பு என் வாழ்வில். சீக்கிரம் நீங்கிடோ உலக பாடுகள் மகிமையை கொண்டு வரும், மறவாதே என் மனமே. சீக்கிரம் நீங்கிடோ உலக பாடுகள் மகிமையை கொண்டு வரும், மறவாது என் மனமே, மறவாது என் மனமே. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மனதில் மகிழ்ச்சி தானே, வாழ்வில் செழிப்பு தானே. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க கலக்கம் இல்லை, செழிப்பு என் வாழ்வில். அப்பா, நாங்கள் பார்க்கிற அந்த உலகம் ஆண்டவரே எங்களோடது இல்ல ஆண்டவரே, அது நிரந்தரமானது இல்ல ஆண்டவரே. ஆனால் நீர் உம்முடைய பரலோகத்தில் இருக்கிற பரலோகம் தான் ஆண்டவரே எங்களுடைய குடியிருப்பா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் காணாத பரலோகம் தான் எங்களுடைய குடியிருப்பா இருக்கிறது ஆண்டவரே. தேவனை அறிகிறவன் அந்த பரலோகத்தை அறிகிறான் ஆண்டவரே. தேவனை அறிகிறவன் அந்த பரலோகத்தை அறிகிறதினாலே ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் அந்த பரலோகத்தை அறிகிற கிருபையை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த பரலோகத்தை அறிகிற கிருபை நீங்க தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. காண்கிற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் எமது குடியிருப்பு. காண்கிற உலகம் எமது இல்லை, காணாத பரலோகம்தான் எமது குடியிருப்பு.
எமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். ஆமென். இந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கிற எல்லா பாடுகளும் ஆண்டவரே அது சீக்கிரத்தில் முடிந்து விடும் ஆண்டவரே. ஆனால் பரலோகம் ஆண்டவரே மகிமையை கொண்டு வரும் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா மகிமையை கொண்டு வரும் ஆண்டவரே. அதனால இந்த உலகத்தின் பாடுகளை ஆண்டவரே நாங்கள் ஒரு பொருட்டாய் கருதாமல் ஆண்டவரே உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நாங்கள் வாழ ஆண்டவரே, உமக்கு மகிமை தருகிறவர்களாய் நாங்கள் வாழ ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
Yes, Lord. சீக்கிரம் நீங்கிடும் உலக பாடுகள் மகிமையை கொண்டு வரும், மறவாதே என் மனமே. சீக்கிரம் நீங்கிடும் உலக பாடுகள் மகிமையை கொண்டு வரும், மகிழ்ந்திரு மனமே, மகிழ்ந்திரு மனமே. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், கலக்கம் என் வாழ்வில் இல்லை. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, மேன்மை மிக்கவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்கிறதனையும் ஆண்டவரே, அதனாலே எங்களுக்கு மகிமை வருகிறது என்கிறதையும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்தினதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் எதிலும் சோர்ந்து போகிறது இல்லை ஆண்டவரே.
Lord.
Yes, Lord, எதிலும் சோர்ந்து போகிறது இல்லை ஆண்டவரே. வாழ்வு முழுவதும் செழிப்பா இருக்கிறது நன்றி ஆண்டவர். வாழ்வு முழுவதும் செழிப்பா இருக்கிறது நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட். பாழடைந்து அழிந்து மண்மேடாய் போன உன் நாட்டின் பகுதிகள் இப்பொழுது மக்கள் குடியிருப்பதற்கு மிகவும் குறுகியதாயிருக்கும். முன்பு உன்னை விழுங்கியவர் உன்னை விட்டு வெகு தொலைவுக்கு செல்வர். உன் துக்க காலத்தில் பிறந்த உன் பிள்ளைகள் உன் செவிகளில் இந்த இடம் எங்களுக்கு மிகவும் நெருக்கடியாய் இருக்கிறது, நாங்கள் குடியிருக்க போதிய இடம் தாரும் என்பர். ஆமென் ஆண்டவரே. அப்பா, இது இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, அப்பா பாழடைந்து அழிந்து மண்மேடாய் போன உன் நாட்டின் பகுதிகள் இப்பொழுது மக்களுக்கு குடியிருக்கிறதற்கு மிகவும் குறுகியதா இருக்கும் என்று ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய வசனம் எங்களுக்கு சொல்லி தருகிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் பலுகி பெருகி ஆண்டவரே அப்பா பலத்தோடு இருப்போம் என்கிறதனை ஆண்டவரே இந்த வசனங்கள் எங்களுக்கு உணர்த்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நாங்கள் பலுகி இருக்கிறோம் என்று ஆண்டவர் இந்த வசனம் சொல்லி தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செழிப்புகளை உண்டாக்கி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா கடந்த நாட்களை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா வருடங்கள் தோறும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா வருடந்தோறும் நீர் எங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா நீர் எங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் Lord, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த இடம் எங்களுக்கு மிகவும் நெருக்கடியா இருக்கிறது என்று சொல்லும்படியாய், விசாலமான இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லும்படியாய், அதற்கான மார்க்கம் எங்களிடத்திலே உண்டாயிருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்படி எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குகிறதுனாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen,
வனப்பு மிகுந்ததாய், செழிப்பு மிகுந்ததாய், மகிழ்ச்சி மிகுந்ததாய் ஆண்டவரே மேன்மையான விளைச்சலை தேடி செல்லுகிறது ஆண்டவரே.
Amen, Lord.
மேன்மையான மேய்ச்சலை தேடி செல்லுகிறதா எங்களுடைய வாழ்வு மாறி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ், எங்களுடைய வாழ்வு மேன்மைப்பட்டு இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு உன்னதம் அடைந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாழ்வு உயர்ந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியானவர் எங்களோடு கூட இடைவிட்டு எங்களை நடத்துகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே உமக்கு நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, amen. Yes, நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை நீர் எங்களோடு கூட காக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே மகிழ்ச்சியும் செழிப்பு உண்டாயிருக்கிறதினாலே ஆண்டவரே, இந்த பரலோக இந்த உலகத்தை தாண்டி ஆண்டவரே பரலோகத்தில் எங்களுடைய வாழ்வு இருக்கிறது என்கிறதும் ஆண்டவரே, இந்த உலகத்தின் பாடுகள் ஆண்டவரே எங்களுக்கு மகிமையை கொண்டு வருகிறதும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எங்களுடைய நெருக்கடிகள் ஆண்டவரே எங்களை உம்முடைய பலத்தினாலே விசாலத்திற்கு அழைத்து செல்லுகிறது என்று ஆண்டவரே இந்த காலை வேளை நீங்க உணர்த்தி இருக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, பெற்றோர்கள் என் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த சந்திக்கிற ஜனங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய குடும்பங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்களுக்கு தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் சபையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழிகாட்டுகிற மகனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மகன் விடுமுறைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே, தேவரீர் கூட இருந்து ஆண்டவரே விடுமுறை நாட்களை பலமாய் ஆசீர்வதித்து தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஏனைய கொடுகைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளைகளும் ஆண்டவரே, நாங்கள் வசிக்கிற அந்த தேசம் ஆண்டவரே, சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, அருகில் இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள், அதனை ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே, நாங்கள் பிறந்த மண் அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள் என அனைவரையும் தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அங்கே ஜீவனம் பண்ணுகிற அனைவரும் மேலும் ஆண்டவரே, ஆட்சி செய்கிறோர் மேலும் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறோர் மேலும் ஆண்டவரே, உம்முடைய வல்ல கரம் இறங்கி வந்து ஆண்டவரே அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பல்கலைக்கழகங்கள், அவர்கள் தங்கி இருக்கிற விடுதிகள், அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, அப்பா கூட படிக்கிறோர், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையாய் இருக்கிற அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, உணர்வு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, தூய பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம். ஆமென்.
அப்பா இதோ இந்த நாளும் ஆண்டவரே ஆசீர்வதிப்பின் நாளாய் ஆண்டவரே, ஆச்சரியத்தின் நாளாய், அனுகூலத்தின் நாளாய் ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் நாளாய் ஆண்டவரே, அப்பா அனுமானத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் உயர்வின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே செழிப்பின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் வருமானத்தின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் மகிமையை கொண்டு வருகிற நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், ஆர்ப்பாட்டத்தின் நாளாய், அகமகிழ்வு நாளாய், பெருமகிழ்ச்சியின் நாளாய் இந்த நாளை நீங்க மாற்றிவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.